Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கிறது கனிகளை குறித்து. கனிகள்னாலே நமக்கு ஆவிக்குரிய கனிகள் தான் ஞாபகம் வரும். அந்த 9 கனிகளும் நமக்குள்ளார பெருகிறதற்கு நாம தேவனுக்குள்ளார கனி கொடுக்கிறவர்களா இருக்கணும். அப்படி தேவனுக்குள்ளார கனி கொடுக்கிறதுனா அது எப்படி முடியும்? அது குறித்து வருகின்ற நாட்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு முதலாவதாக அதை பத்தின ஒரு வேத பகுதி எடுத்து அதை தியானிச்சு பார்க்கலாம். அதற்குரிய வசனம் கொலோசெயர் முதல் அதிகாரம் வசனம் 10. Colossians chapter 1 verse 10. சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தியடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும். இந்த வசனத்துல நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நற்கிரியை குறித்து நம்ம ஆரம்பத்துல ஏற்கனவே நிறைய தியானிச்சிருக்கோம். இந்த நற்கிரியானது நம்மளுக்குள்ள எப்படி வருது? இதை நம்மளுக்கு எபேசியர் 2வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுது. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அப்போ இந்த குட் ஒர்க்ஸ் பண்றதற்கு நாம கிறிஸ்துவுக்குள்ளார சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கறத வசனம் காண்பிக்குது. அது மாத்திரம் இல்ல, இந்த வார்த்தைகளை நம்ம நல்லா ரிலேட் பண்ணோம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார நம்ம சிருஷ்டிக்கப்பட்டது எப்போ? நாம ஞானஸ்தானம் பெறும்போது. அப்போ நமக்கு பரிசுத்த ஆவியானவரும் தரப்படுகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமா நாம பெற்றுக்கொள்வதுதான் நல் மனசாட்சின்னு பார்த்திருக்கோம். அந்த நல் மனசாட்சியின் மூலமா தான் இந்தப்படியான நற்கிரியைகள் செய்ய தூண்டப்படுகிறோம். இது நம்மளுக்கு பிலிப்பியர் முதல் அதிகாரம் 5வது வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. அப்போ நற்கிரியை அவர்தான் தொடங்குகிறார். எப்படி? நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் தருகிற நல் மனசாட்சியின் மூலமா. அப்போ இந்த நற்கிரியைகள் நமக்கு சில கனிகளை தருது. இந்த கனிகள் நாம செய்யற இந்த நற்கிரியைக்கு காரணராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவர் செய்து முடித்த வேலையின் காரணமாக. வழக்கமா நம்ம ஒரு வேலையை செஞ்சு முடிச்சோம்னா அதுக்கான ஃப்ரூட்ஸ் வரும்னு சொல்லுவாங்க. அதாவது ஃப்ரூட்ஸ் ஆஃப் our ஒர்க்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இந்த கனிகள் வர்றதற்கு காரணம் யாரு? நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவானவர். அவர் செய்து முடித்த வேலையின் நிமித்தமாக நமக்குள்ளார நற்கிரியைகள் தொடங்கப்பட்டிருக்கு இல்லையா? அதன் மூலமாக கனிகள் வெளிப்படுது. அப்போ fruits of the good work of கிரைஸ்ட்னு சொல்லலாம். ஆண்டவர் செய்து முடித்த நல்ல ஒரு விஷயத்தினால நமக்குள்ளார சில கனிகள் ஏற்படுது. அந்த கனிகளையே இந்த வசனம் நம்மளுக்கு குறிப்பா உணர்த்துது.
தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து. அப்போ நம்ம இந்த நற்கிரியைகள் செய்ய செய்ய நாம தேவனுடைய சாயலாக கொஞ்சம் கொஞ்சமா மாறும் போது ஆண்டவரை அறிகிற அறிவில் நம்ம விருத்தி அடைவோம். அதே போல கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்வோம். முன்னாடி நம்ம அதாவது பாவத்துல விழுந்த போது தேவனை விட்டு பிரிஞ்சிட்டோம். இந்த நற்கிரியைகள் நம்மளிடத்துல அதிகமாக அதிகமாக தேவனை அறிகிற அறிவுல வளர்ந்து தேவனுடைய பிரியத்திற்கு பாத்திரர்களா நம்ம மாறுவதற்கு இதுவே காரணமா இருக்கு. இந்த கனிகளை பத்தி இன்னும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதை வருகிற நாட்கள்ல இன்னும் பல அநேக வேத பகுதியில வைத்து பார்க்கலாம். அப்போ நமக்கு இந்த நற்கிரியமாகிய கனிகள்ங்கிறது எப்படி வருது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில செய்து முடித்த நல்ல காரியத்தினால அவரை நம்ம விசுவாசிச்சு நாமளும் நம்மளுடைய பாவ சரீரத்தை அந்த சிலுவையில அறையும் போது நமக்கு அந்த புதிய ஒரு ஆவி அருளப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமா கிடைக்கிற நல்மனசாட்சியின் மூலமா நமக்குள்ளார தொடங்குகிற அந்த நற்கிரியைகள் நம்மள நல்ல கனிகளை கொடுக்க வைக்குது. இதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதற்காகவே இந்த வசனங்களை ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி தெரிவிக்கிறோம் ராஜா. அப்பா, நற்கிரியைகளாகிய கனிகள் எங்களிலிருந்து வெளிப்படுறதற்கு நீர் எல்லா காரியத்தையும் அந்த சிலுவையில செய்து முடித்திருக்கீங்க தகப்பனே. உமது மூலமாக நாங்க இந்த கனிகளை பெற்றுக்கொள்கிறோம் ராஜா. எங்களுடைய வேலைகள்னால் அல்ல, நீர் செய்து முடித்த வேலையினால் நாங்கள் கனி கொடுக்கும்படியாக மாறுகிறோமே தகப்பனே. அப்படியாய் மிகுந்த கனிகளை கொடுத்து உம்மில் நிலைத்திருந்த ராஜா தேவனை அப்பா மகிமைப்படுத்தி அவருடைய பிரியத்திற்கு பாத்திரராக எங்களை நீங்க மாற்றப்போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்றேன் பிதாவே. ஆமென், ஆமென்.